பாட்டி, இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, பாப்பா வந்து டான்வி பாப்பாக்கு வந்து 2வது வருஷம் பர்த்டே இன்னைக்கு, சரிங்களா? டான்வி பாப்பா வந்து அவங்களுடைய தாத்தா வெள்ளையா வந்து நம்மளுடைய மாமனாருடைய தம்பி, சரிங்களா? ஐயாவுடைய தம்பி. ஐயாவுக்கு கூட பிறந்தவங்க எல்லாரும் இறந்துட்டாங்க. தம்பி அவர் மட்டும் தான் இருக்கிறாரு. அவருடைய பொண்ணு, சரிங்களா? ஷாரு பிரியா ஜெகதீஷ், சரிங்களா? ஜெகதீஷ் ஊட்டியில போலீஸா ஒர்க் பண்றாரு, போலீஸு, சரிங்களா? அவங்க வந்து ஏற்கனவே வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய ஓல்டேஜ் ஹோம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ மறுபடியும் பாப்பாவுடைய பிறந்த நாளை இங்க பாட்டிங்களோட கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஊட்டியிலிருந்து வந்திருக்காங்க, சரிங்களா? அவங்களுடைய மாமனார் வந்து யாருன்னு தெரியும், இத்தலாரு சந்திரபோஸ் சிவகாமி. அவங்க வந்து நம்ம ஐயாவுடைய மாமா பையன், சரிங்களா? தாத்தாவுடைய மாமா பையன், சரிங்களா? அவங்க எங்க வீட்டுல ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க வீட்டுல அண்ணன் தம்பிங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கு, சரிங்களா? ரெண்டு பேருமே எல்லாருமே சொந்தம், சரிங்களா? அவங்க வந்து இன்னைக்கு சொந்தத்தோட எல்லாருமே வந்து சான்வி வந்து பெரிய பொண்ணு, டான்வி சின்ன பொண்ணு, டனிஷா மூணாவது பொண்ணு. அவங்க பாப்பாங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து பாட்டிங்களை எல்லாம் பார்த்து இன்னைக்கு பாட்டிங்களுக்கு எல்லாம் கேக் வெட்டி பர்த்டே கொண்டாடி இன்னைக்கு நல்ல கிராண்டா லஞ்ச் கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க. அவங்க கூட ஜெகதீஷுடைய ஃப்ரெண்டு, சரிங்களா? அவங்க அட்வொகேட்டு சுரேஷ்குமார், சரிங்களா? சுரேஷ் அவங்க வந்து அட்வொகேட் ஊட்டியில, அவங்க எல்லாம் ஃப்ரெண்டு, அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. தாத்தா வந்து KP Sivaraj ஐயா வந்து தாத்தா சிவராஜ்னு சொல்லிட்டு அவரும் வந்திருக்காரு. அவருடைய மனைவி ருக்மணி அம்மா, அப்புறம் சுரேஷுடைய ஒய்ஃபு ருக்மணி எல்லாருமே வந்திருக்காங்க, சரிங்களா? அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? நிறைய பேர் வந்ததுனால நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இனி அடிக்கடி எல்லாருமே வருவாங்க, சரிங்களா? அவங்க எல்லாருமே ஜெகதீஷ், சாருபிரியா, சந்திரபோஸ், சிவகாமி, மினிதா, சந்தோஷ் குடும்பத்துல எல்லாருமே, சுரேஷ்குமார் எல்லாரும் குடும்பமும், குடும்பத்துல அத்தனை பேரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் என்னென்னைக்கு இருக்கட்டும்னு சொல்லி நம்ம எப்போதும் கடவுள்கிட்ட பாபா கிட்ட வேண்டிக்கலாம். இன்னைக்கு பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி கைத்தட்டி எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவோம்.
USB mode.